மூமின்களில ஆண்களும் பெண்களும் சிலர் சிலருக்கு நேசர்களாக, நண்பர்களாக, உதவியாளர்களாக, அவர்களுடைய காரியங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது மூமினான மனிதனுடைய ஒரு மிகப்பெரிய சிஃபத். ஆனா அதுவெல்லாம் சுத்தமாக விடப்பட்டு விட்டது. நன்மையை சொல்றது அப்படிங்கிறதெல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி வயன்ஹவுன முன்கர், தீமைகளை விட்டு மற்றவர்களை தடுப்பார். ஒரு தீமையான காரியம் பார்த்தா உடனடியாக தடுக்கணும். நன்மையான காரியத்தை அவர் செய்யலன்னு சொன்னா அதை தூண்ட வேண்டும். சப்புல வந்து நிக்க சாதாரணமா சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொரு நேரத்திலையும் தொழுகைக்கு வந்து நிக்கிறாங்க, சப்புல நம்மளும் போய் நிக்கிறோம், பக்கத்திலே நிக்கிறாரு. அவர் சேர்ந்து நிக்கலன்னு சொன்னா அவர் கையை பிடிச்சி இழுத்து சேர்த்து வைக்கணும், நம்ம கூட சேர்த்தரணும், நெருக்கி வைக்கணும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த முறை. இவர் அவருக்கு உதவியாளராக இருக்கின்றார், இவர் அவருக்கு வலியாக இருக்கின்றார், அவுலியாவாக இருக்கின்றார் என்பதாக பொருள். அவருக்கு உதவி செய்கிறார். ஏன்னா தீனுடைய அப்படி நெருங்கி நின்றால் அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத் அவருக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பரக்கத்துகள் கிடைக்கும். அவருடைய மனம் ஒன்றி வாழக்கூடிய மக்களோடு ஒன்றி வாழக்கூடிய சூழ்நிலையிலே அவருடைய மனம் மாறிவிடும். அப்ப அதுக்கு இவர் உதவி செய்யறாருன்னு அர்த்தம். பக்கத்துல கொஞ்சம் விலகி நிற்கிறாரு, அவரை பிடிச்சி சேர்த்து வச்சாருன்னா என்ன செய்யறாரு? அவருக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் பரக்கத்துகளும் அவருடைய மனம் மக்களுக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கி கொள்வதற்குரிய வழியையும் இவர் உண்டாக்கி வைக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சும்மா சேர்த்து வைக்கிறாருன்னா பக்கத்துல நில்லுங்க அப்படின்னு சொல்றது மட்டுமல்ல, சொல்லுவதன் மூலமாக என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கின்றார்களோ அதுவெல்லாம் அவருக்கு கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு இவர் உதவி செய்யறாருன்னு அர்த்தம். இவர் தான் மூமின். தொழ வராத ஒருவர் அவரை தொழ வர சொல்லி சொல்ல வேண்டும். நல்லதை செய்யாத ஒருவர் அவரிடத்தில் நல்லதை செய்ய சொல்ல வேண்டும். எதையெல்லாம் அவர் நல்லதை செய்யவில்லையோ அந்த நல்லதையெல்லாம் செய்ய சொல்லி அவரிடத்தில் சொல்ல வேண்டும். சரி, தீமைகளை செய்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் தீமைகளை தடுக்க வேண்டும். அவரை விட்டும் தீமைகளை விட்டும் அவரை தடுக்க வேண்டும். என்ன அனில் முன்கர் அப்படின்னு சொன்னா தீமைகளை விட்டும் மற்றவர்களை அவர்கள் தடுப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். தீமைகள் எதுவும் நிகழாமல் அவரிடத்திலிருந்து பார்த்துக் கொள்ள வேண்டும். தீமைகள் நிகழ்ந்தால் தீமைகளை விட்டும் அவரை தடுக்க வேண்டும். ஏதாச்சும் ஒரு தப்பு செய்யறாரு, அந்த தப்பை உடனடியாக சொல்ல வேண்டும். அவருக்கு யாருங்க போய் சொல்றது, அவர் சொன்னா கேட்க மாட்டாரு அப்படின்னா நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. கேட்கிறாரு கேட்கல அப்படிங்கிறது அவருடைய விஷயத்தை பொறுத்தது. நம்முடைய விஷயம் நாம் செய்ய வேண்டிய கடமை என்னவென்று சொன்னால் சொல்லிடணும், அவ்வளவு. இதை செய்யாதே, நல்லதா இருந்தா இதை செய் என்று சொல்ல வேண்டும். அதுல மிக முக்கியமாக நன்மைகளை ஏவி தீமைகளை தடுப்பது அப்படிங்கிறதுல மிக முக்கியமாக தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள் தொழாதவர்களாக இருக்கின்றார்கள், தீனுடைய வழி நடக்காதவர்களாக இருக்கின்றார்கள், டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவர்களை எல்லாம் தடுக்க வேண்டும். டிவி பார்க்காதே அப்படின்னு தடுக்க வேண்டும். டிவி பார்க்காத தடுக்கணும்னு சொன்னா டிவி வாங்கியே கொடுக்க கூடாது. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஅசுல் அக்லி பாதல் ஈமான் ஈமான் பில்லா முதாராத்துன் நாஸ். அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டதற்கு பின்னால், அதாவது ஈமானுக்கு அடுத்ததாக மனிதர்களுடைய நன்மை தீமைகளை கவனிப்பதுதான் அறிவுகளிலே மிகச்சிறந்தது என்பதாக குறிப்பிட்டார்கள். அறிவில் மிகச்சிறந்தது மனிதர்களுக்கு நன்மை தீமைகளை ஏவுகின்ற விஷயத்திலே, தீமைகளை தடுக்கின்ற விஷயத்திலே கவனம் செலுத்துவதற்கின்றது, அதுதான் மிகச்சிறந்தது ஈமானுக்கு அடுத்ததாக. இன்னொரு ஹதீஸில் சொல்லுகின்றார், இன்னல்லாஹ லயபாசுல் மஅரூஃப யௌமல் கியாமா ஃபீ சூரத்திர் ரஜுல். அல்லாஹ் தஆலா இந்த நன்மையை, மஅரூஃப் என்ற அந்த நன்மையை கியாமத்து நாளிலே ஒரு மனிதனுடைய வடிவத்திலே அல்லாஹ் தஆலா எழுப்புவான். ஒரு மனித வடிவத்தில் அது வரும். இந்த மனிதன் கபர் பிளந்து கபரிலிருந்து எழுந்து வரக்கூடிய நேரத்திலேயே அந்த மனிதனை அது சந்திக்கும். எந்த மனிதன் அந்த நன்மை ஏவிக் கொண்டிருந்தானோ அவனை அந்த நன்மை வேறொரு மனித வடிவத்திலே இவனை சந்திக்கும். இந்த மனிதன் தன்னுடைய முகத்தில் பட்டிருக்கக்கூடிய மண் தூள்களை எல்லாம், மண் துகள்களை எல்லாம் துடைத்துக் கொண்டு அந்த மனிதன் நிற்கக்கூடிய நேரத்திலே அது சொல்லும், அப்ஷிர் யா வலி அல்லாஹ் பி அமானில்லா வ கராமாத்திஹி. ஏ அல்லாஹ்வுடைய நேசனே, நீ அல்லாஹ் தஆலாவுடைய அமானிதத்தை கொண்டும் அவனுடைய பாக்கியத்தை கொண்டும் நீ நற்செய்தி பெற்றுக் கொள்வாயாக. உனக்கு அல்லாஹுடைய அமானிதமும் அல்லாஹ் தஆலாவுடைய நற்செய்தியும் கிடைக்கும் என்று சொல்லும். லா யஹூலன்னக மா தரா மின் அஹ்வாலி யௌமில் கியாமா. நீ இப்ப கபரிலிருந்து எழுந்த உடனே இங்க இருக்கக்கூடிய அமளி துமளியான காட்சிகளை நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். கியாமத்தினால் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி அமளிகள், பயங்கரமான நிகழ்ச்சிகள் ஆகிய அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை எதுவுமே செய்யாது. உனக்கு எந்த பயங்கரத்தையும் எந்த தீமையையும் உண்டாக்காது. ஃபலா யஸாலு யகூலு லஹு யஹ்ஸர் ஹாதா வத்தகி ஹாதா. அந்த உருவம், மனித வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த நன்மை என்ற அந்த உருவம் இந்த மனிதனிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கும். இந்த பக்கம் வா, அந்த பக்கம் போகாதே, அங்கே செல், இப்படி போ, அந்த வழியை பார்க்காத, இந்த பக்கம் போ என்று சொல்லி அந்த மனிதனை அழைத்து செல்லும். கடைசியாக அது கூடவே இருப்பதின் காரணமாக இந்த மனிதனுடைய பயம், அச்சம் எல்லாம் இந்த மனிதனுக்கு நீங்கிவிடும். எதுவரைக்கும் அந்த கூடவே இருக்கும் அந்த உருவம் என்று சொன்னால், இந்த மனிதன் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கும் வரைக்கும் கூடவே இந்த மனிதனுடன் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்.